இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த சொல்லுக்கே ஒரு தனி பவர் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க இவங்களுடைய பேச்சுக்கு தனி ஒரு மதிப்பு எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த இடத்துல அவங்களுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னா ஒருபோதும் அந்த இடத்துல நிற்கவே மாட்டாங்க. அந்த இடத்த விட்டு டக்குன்னு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய பேச்சுக்கு ஒரு தனி மதிப்பே இருக்கும். அதே மாதிரி மதிப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, பேச்சு திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிகராசிகளுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி என்றாலே அம்மனுக்குரிய மாதம். இது ஒரு பீடை மாதம் அப்படின்னு பெரும்பாலானவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு போதுமான அறிவு இல்லாதனால அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து பீடை மாதம் இல்லைங்க, பீட மாதம். பீட மாதத்தில் அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மாந்திரீகம், தெய்வ சக்தி அதிகம் உள்ள ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பல புண்ணிய நதிக்கரையில் போய் நீராடிக்கிட்டு வந்து அம்மனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதனால தான் புண்ணிய நதிகளில் போய் இந்த மாதத்தில் நீராடிட்டு அம்மனை வழிபடுங்க அப்படின்னு பெரும்பாலான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க. அது ஒரு நம்பிக்கையாக காலங்காலமாக நம்ம கடைபிடித்து வரக்கூடிய ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை தவறாமல், இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, வீட்லேயும் கூட பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு வீட்டில் ஒரு விளக்கு போட்டு வழிபடுறது. மற்ற எல்லா நாட்கள்லையும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமையிலையாவது, இதுவும் இந்த ஆடி மாதத்தில் வர முக்கிய வெள்ளிக்கிழமையிலையாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங் நீங்கள் முயற்சி செய்கிற விஷயத்தில் எதெல்லாம் தடையாக இருக்குதோ அதெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது அப்படின்னா இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் இந்த தீபம் போட்டு பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவும் நீங்கள் மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சுமங்கலி பெண்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அது அப்பா அம்மா இரண்டு பேரும் இல்லை அப்படின்னா கூட நான் ஒரே பொண்ணு தான் எங்கள் வீட்டில், நான் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் நீங்கள் சுமங்கலி பெண்ணாக இருக்கிறங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. உங்களால் முடிந்தது அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாவை நினச்சிக்கிட்டு கோயில் ஆலயத்தில் போய் ஒரு நெய் தீபம் போட்டுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு அன்னதானம் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. நான் அந்த பலன் அவங்கள போய் சேரும். அதே மாதிரி இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா, நம்ம செய்கிற அந்த தர்ப்பணத்தால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஆத்ம பலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய பித்ருக்களுக்கு கொஞ்சம் சக்தி அதிகமாக இருக்கும். அந்த சக்தியை மகாவிஷ்ணுவிடம் கொண்டு போய் ஒப்படைப்பாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு புண்ணியம், நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த அமாவாசை நாட்களில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி அமாவாசை நாட்கள், இந்த ஆடி அமாவாசைன்னு இல்லை, மற்ற எல்லா அமாவாசைகளும் முடிந்தால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. தொடர்ச்சி அதை செய்யுங்க. வீட்லேயும் கூட அசைவத்தை தவிர்த்துட்டு சைவ உணவுகளை வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி வீட்டில் வந்து அமாவாசை நாட்களில் விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் கோயிலில் ஒரு நெய் தீபம் போடுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. செய்யுங்க. அமாவாசை நாட்களில் முடிந்தால் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பை படுத்தி நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வார தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சிம்ம ராசியில் செஞ்சிருக்கிறார். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வெற்றி நடை போட இருக்கீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்ட சலுகையெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஊதிய உயர்வு வேணும், நல்ல ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த போராட்டங்களுக்கெல்லாம் இந்த வருகின்ற நாட்களில் வெற்றி கிடைக்கும். சனி குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். கொடுக்கல் வாங்கல கூட இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்கினீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒவ்வொரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பன்னிரெண்டுக்கு அதிபதியான என்பதனால எட்டில் சஞ்சரிக்கும் போது கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராமல் நல்ல திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இரண்டா செகண்ட் ஹேண்டாக ஒரு கார் வாங்குறீங்க, செகண்ட் ஹேண்டாக ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரெக்டாக இருக்கா, வில்லங்க ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் வாங்குறது நல்லது. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய வாகனங்கள்லாம் கொடுத்துட்டு ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு சிலர் சேமிக்க தொடங்குவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த நேரத்தில் லாபம் பல மடங்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் போய் கேட்டிங்கன்னா உடனே அதெல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். அலுவலக பணியெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மேலதிகாரியோட பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்தால் அந்த சம்பள உயர்வுலாம் இந்த காலகட்டத்தில் நீங்களே கேட்காம அது முன்கூட்டியே வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறப்புகள் மூலியமா நல்ல காரியங்கள் ஒன்று இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியலில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, வெளிநாட்டில இருந்து ஒரு நல்ல தகவல் இதெல்லாம் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் பாக்கியஸ்தானத்தில் வருவது, அவரோடு கூடிய சூரியனும் இணைந்து வர்றதுனால புத ஆதித்ய யோகமும் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. புதிய திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய ஏற்படும். அரசு வேலைக்காக விண்ணப்பித்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த நீண்ட நாள் முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கூடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள்ல அமையும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொழிலில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தொடங்கிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மற்ற பணியாளர்களும் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கூட்டு முயற்சியால் பல வெற்றிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழில் அமோகமாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களை நம்பி அதிகம் வந்து ஒப்படைக்க வேணாம். நீங்களே உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க நினைத்ததை சாதிப்பீங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைமை பதவி, தலைமை பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். வருங்கால நலனை கருதி ஒரு சிலர்லாம் சேமிக்க தொடங்குவீங்க. நீங்கள் சேமிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதுவும் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க உங்களால் முடிந்தது அப்படின்னா ஆடி வெள்ளிக்கிழமையில மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு இது அதோட கூட வஸ்திரம் இதெல்லாம் வந்து சேர்த்து ஒரு பத்து பேர் இல்லை பதினோரு பேர் ஒற்றைப்படையில் வர மாதிரி பதினொன்று ஒன்பது ஏழு ஐந்து இந்த மாதிரி முடிந்தது அப்படின்னா ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒரு ஐந்து பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக அதிகரிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.